நைட்டு பிளாக் ஆகும்.
ஆ போகலாம் போகலாம் வாங்க. அங்கேயே ஏதோ பிளாக் ஆட்டுருக்குதுங்கப்பா, அதான் வண்டியெல்லாம் கொஞ்சம் மெதுவாக வந்துட்டு இருக்குது. வண்டி ஏதோ ரிப்பேர் போலங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பெத்து ஃபாரஸ்ட் இறங்கிட்டு இருக்குங்க மகாராஷ்டிராவில். குஜராத் போகிறதுக்கு இன்னும் ஒரு 2 மணி நேரம் இருக்குங்க பார்டருக்கு. அப்போ தான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு. பார்த்துருப்பேங்க லாஸ்ட் வீடியோவில் பட்டாசு ஏற்றிட்டு குஜராத்துக்கு வாப்பி, அடுத்தது பரோஜ், பரோடா, அப்புறம் தாவூத்துங்க. தாவூத்துங்கிற ஊர் வரைக்கும் நம்ம பார்த்துருக்க மாட்டோம், அந்த ஊருக்கு பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், அன்லோட் பண்ணுற வீடியோ ஃபுல்லாக அதில் கண்டினியூ பண்ணுறேன். இல்லை அங்கங்கே ரிப்பேர் ஆகி நிற்கிதுங்க வண்டி. இப்போ நைட் வந்து பார்த்தோம்னா கண்டிப்பாக பிளாக் ஆயிரும். இது ஏதோ கல்யாண சீசன் போலங்க. அதனால் பட்டாசு வந்து கொஞ்சம் அர்ஜென்ட்டாக இருக்குது. நைட்டே வந்து வாப்பியில் இறக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. போகிறதுக்கு 11 12 ஆகுங்க. அப்போ வந்தாலும் சரி இறக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. வாப்பி வந்தாச்சுங்க. இப்போ அன்லோடு பண்ணணுன்னு சொன்னாங்க, ஆனால் லோடு மேன் இல்லாதனால காலைல தான் இருக்கும் அப்படின்ட்டாங்க. அதனால் முன்னாடி போனோம்னா ஹோட்டல் சயோக் இருக்குங்க. அங்கே போய் வண்டி நிறுத்தி படுத்து தூங்கிட்டு போய் சாப்பிட்டுங்க. நான் இன்றைக்கி சாப்பாடு செய்யலை, கடையில் தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டு காலைல அன்லோட் பண்ணலாம். இந்த லைனில் ஒரு பெரிய ட்ராபேக் என்னன்னாங்க, நம்ம சூரத்லேருந்து அகமதாபாத்தில் போகிற வழியில் இருக்க ஹோட்டல் மாதிரி இந்த சைடு வந்து ரொம்ப கம்மி தான். பார்க்கலாங்க, வண்டி நிறுத்த இடம் இருக்கான்னு தெரில. எப்படியும் நமக்குன்னு ஒரு இடம் இல்லாமல் போயிடும்.
भैया 6 बजे निकलना भैया। हाँ।
லைட்டு போடுங்க. மணி இப்போ 12:30 ஆகுதுங்க. சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டோம். மறுபடியும் ஃபோன் பண்ணாருங்க பார்ட்டிக்காரர், காலைல 11 மணிக்கு தான் வரும் அப்படின்னாரு. அப்புறம் இங்கே வந்து பெட்டி கம்மி தாங்க, அதுக்காகலாம் அங்கே லேட் பண்ண முடியாதுங்க. நாங்கள் வந்து பரோஜ், பரோடா, அப்புறம் தாகூத் போகணும் அப்படின்னோம். சரி வாங்க இப்போ இறக்கி விட்டு விட்றேன் அப்படின்னாரு. அப்புறம் அதாங்க வந்துட்டு வழியெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் அப்பா அப்படியே வண்டி எடுக்கிறாரு. ஃபுல்லாக ஃபுல்லாக மாறுங்கப்பா. ஆமாம்மா, வந்த அப்படியே ரிவேர்ஸ் போய் தான் போகணும், வாங்கப்பா. சரிங்க, நான் ரிவேர்ஸ் பார்த்துட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். போகலாம் போகலாம் வாங்கப்பா. டயர்லாம் மாற்றிருக்குங்க, வீல் கிரீஸ் எல்லாம் மாற்றியாச்சு. நம்ம இப்போ கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால போக முடியலங்க, வீடியோ எடுக்க முடியல. நம்ம என்ன டயர் மாற்றிருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே வந்துட்டு நம்ம காலையில் பரோஜ் போயிட்டு பார்க்கலாம்.
போயிட்டு அவனை பண்ணணும் ஐடியா பண்ணிட்டு நடக்குது.
மணி இப்போ 1:30 ஆகுதுங்க. அவ்வளோதான், கிளம்பியாச்சு இறக்கிட்டு வாப்பியில். அடுத்தது பரோஜ் போகணுங்க. இங்கேருந்து இன்னும் ஒரு 200 கிலோமீட்டர் போகணும். மணி 1:30 ஆகுதுங்க. எப்படி பார்த்தாலும் 6 மணி 1000 வெடிஞ்சிரும். நம்ம பரவாயில்லைங்க. ஏன்னா இப்போ இறக்குனதுனால நமக்கு இதில் டைம் சேவ் ஆயிடுச்சுங்க. நம்ம ஏன்னா 200 கிலோமீட்டர் போயிட்டோம் பார்த்தீங்களா. நாளைக்கு மறுபடியும் வந்து மதியம் இறக்கி முடிக்கவே 12 மணி ஆயிருங்க. நாம் அதுக்கப்புறம் பரோஜ் மட்டும் தான் இறக்க முடியும், பரோடா இறக்க முடியாது. இப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம பரோஜ், பரோடா, அடுத்து தாவூத் மூணுமே வந்து அதாவது இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இறக்குறதுக்கு வாய்ப்பு அதிகங்க. அது என்னங்கிறது பார்ப்போம். இப்போ நான் தாங்க வண்டி எடுத்திருக்கேன். ஒரு 2 மணி நேரம் ஓட்டுவேங்க. தூக்கம் வர வரைக்கும் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் அப்பா வெளியே போட்டுடலாம்.
பரோச் வந்தாச்சுங்க. சரி, இன்றைக்கி சண்டேங்கிறதுனால நான்வெஜ் எடுக்கலாம்னு சொல்லிட்டுங்க மேப்பில் பார்த்துட்டே வந்தேன். கரெக்டாக இங்கே ஒரு ஷாப் இருக்குங்க, தவக்கல் மட்டன் ஷாப்னு. அப்பா வந்துட்டு பார்த்துட்டு சொல்ல சொன்னாருங்க. அதனால் போய் பார்த்துட்டு கடை இருந்துச்சுன்னா அப்பாவை கூப்பிட்லாங்க. அப்பா வந்துட்டாருங்க. இப்போ தான் ஃபோன் பண்ணாங்கப்பா, இங்கேயே 20 நிமிஷம் ஆகுமாம்மா. கறி இருக்குது, 20 நிமிஷம் ஆகுமாம்மா. சரி போகலாமாங்க போகலண்ணா?
என்னடா தெரியாது.
தெரில, வாங்க போகலாம், போகலாம் வாங்க. அரிசி மட்டும் ஊற வச்சுருக்குங்க 3 வேளைக்கு. மணி கிட்டத்தட்ட 7:30 ஆகுதுங்க. இப்போ தான் வந்து ஆடு வெளியே ஃப்ரெஷ்ஷாக வெட்டிட்டு எடுத்துகிட்டு வர போயிருக்காங்களாம்மா. அதனால லேட்டாச்சுங்க. இங்கே வேறு பார்ட்டி ஃபோன் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் சரின்ட்டு கிளம்பியாச்சு. பார்ப்போங்க, ரசம் இது வச்சு சாப்பிட்டு காலையில் மதியத்துக்கு கூட மீன் இருக்கான்னு பார்ப்போம். மட்டன் சாப்பிட்ற மாதிரி தான் மகாராஷ்டிரா தாங்க நல்லாயிருக்கும். பாருங்கள், நேரம் சண்டேலாம் நம்ம ஊரில் 7:30 8 மணிக்கெல்லாம் வியாபாரமே முடிஞ்செல்லாம் கடையை க்ளோஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. ஆனால் இங்கே குஜராத்தில் இப்போ தாங்க வெட்ட போயிருக்காங்க நான்வெஜ். மோஸ்ட்லி அதிகமாக யாரும் சாப்பிட மாட்டாங்கங்க நான்வெஜ். அதனால தான் ரேர் தாங்க.
அதெல்லாம் எடுத்து விடுவாரு, நீ வா சொல்றேன்.
மாதிரி விட்டாங்களா?
ஆ, ஃபுல்லா லெஃப்ட் எடுத்து வா. வாடா நல்லா வா. வா ரைட், வா ரைட்ல, அப்படி சரியா ரைட்ல வா. வா ரைட்ல வா தாங்க. வா ரைட்ல, வா ரைட்ல. நல்லா வா, நல்லா வா. ஆ போலாம் போ. அப்படியே சரியா போயிட்டே இரு. ஆ வா, சரியா போ, சரியா போ. இரு, நான் பாக்குறேன். இருதாங்க.
பரோச் வந்தாச்சுங்க அன்லோடு பண்ணேன். இதில் கேமராவில் பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் கிட்ட நடந்தான். ஃபுல்லாக டிரான்ஸ்ஃபார்மரு லைன் ஒயரில் இருக்குது. வாங்க போயிட்டு பாய வைப்போம். அப்புறம் அன்லோடு பண்ணாங்கன்னா அப்படியே பரோடா போவோம். அப்பா சமையல் செஞ்சிட்ருக்காரு. பரோஜ் இறக்கியாச்சுங்க. அடுத்தது வந்து பரோடா போயிட்டுருக்கோம். இன்னும் ஒரு 100 கிலோமீட்டர் இருக்குங்க. போனோம்னா அங்கேயே அன்லோடு பண்ணிடலாம். தாவூத் வந்து கொஞ்சம் கஷ்டங்க. ஏன்னா அங்கே ஒரு 6 மணிக்குள்ளே போனால் தான் இறக்குற மாதிரி சொன்னாங்க. ஆனால் நம்ம பார்க்கலாங்க, எப்படி கரெக்டாக டைம் மேட்ச் ஆகுமா அப்படிங்கிறத பார்ப்போம். மட்டன் எடுக்கலைங்க. ஆனால் குஜராத்தில் எடுக்கிறதுக்கு வந்து அந்த குரம்பேட்டைன்னு சொல்லலைங்க, அதுக்கு இது போட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மகாராஷ்டிரா போய் எடுத்துலாம் விட்டாச்சு. பார்ப்போங்க, முடிஞ்ச அளவுக்கு சிக்கன் இருந்தால் எடுப்போம். அப்படி இல்லைன்னா அவரைக்காய் இருக்குங்க, அது குழம்பு வச்சுக்கலாம். இந்த தாவூத்துங்கிற ஊர் வந்துங்க மத்திய பிரதேசம் இருக்குல்லங்க, அந்த அதோட பார்டர் கிட்ட இருக்குங்க. ஒரு 20 கிலோமீட்டர் தான் அந்த பக்கம் MP border. இப்போ ஒரு ஃபூட்டேஜ் ஒன்று போடுறோம் பாருங்க. ரெண்டுமே மகாராஷ்டிராவிலங்க. நான் ஓட்டும் போது வந்துட்டு பைக்கில் ஒருத்தர் போயிட்டுருக்காருங்க. அப்படியே 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறாருங்க. அதில் போகிறதுக்கு பேசாமல் இறங்கி சைக்கிளில் போங்கயா அப்படிங்கிற மாதிரி தான் மைண்டில் எனக்கு தோணுச்சு. இருந்தாலும் அப்படியே என்ன பண்ணுறதுங்க, பொறுமைனா என்னங்கிறது வந்து லாரி டிரைவர்கிட்ட தாங்க அது எப்படி சொல்கிறது, கற்றுக்கணும். ஏன்னா அவ்வளோ பொறுமை வேணுங்க அதில். கொஞ்சம் டென்ஷன் ஆனாலும் அப்புறம் ஏதாவது எப்படி சொல்கிறதுங்க, ஏடா கூடமாகி போயிடும். அடுத்தது நம்ம அப்பா ஓட்டும் போது அதே மாதிரி தாங்க. நம்ம அப்பா வந்து அந்த டைமில் வந்து அங்கே ரைட்டில் போனாருங்க. ஏன்னா அங்கே வந்துட்டு சர்வீஸ் ரோடுங்க. அங்கே கண்ணை மூடிட்டு கண்ணா பின்னான்னு வருவாங்க, ரைட்டு லெஃப்ட்டுன்னு. ரைட்டில் போயிட்டு இருக்கும்போது ஒரு கார் ஒன்று கிராஸ் ஆச்சுங்க. அப்படியே புதுசாக தான் ட்ரைனிங் எடுப்பாராட்டிருக்கு, அப்படியே நிறுத்திட்டாருங்க வண்டியை. அப்புறம் டக்குன்னு அப்பா லெஃப்ட்டு பார்த்து லெஃப்ட் வண்டி வரலன்னு லெஃப்ட் இழுத்துட்டாரு. அது ரெண்டோட ஃபுட்டேஜ் நான் போடுறேன். அந்த காருக்காரருக்கு வந்து ஆயுசு கெட்டின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி எங்களுக்கும் கொஞ்சம் நேரம் நல்லா இருந்திருக்குங்க. அதனால தான் அந்த ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிருக்கும். அது வந்து ஆகாமல் தப்பிச்சது. அது ரெண்டையுமே நான் ஆட் பண்ணி விட்றேன், அதை பாருங்கள்.
முன்னாடி போய் மீன் எடுக்கலாம் பார்க்கலாம். சரி மச்சான், போயிட்டு கூப்பிடு. என்ன மச்சான்? புரியல.
பார்த்துருப்பீங்க. இதனால தாங்க வந்து வண்டியில் வந்துட்டு கேமரா முக்கியமாக வேணும். அட்லீஸ்ட் நம்ம செட் பண்ணியிருக்கோம்லங்க, அந்த மாதிரி ஒரு கேமரா வச்சுக்கிறது வந்து நமக்கு ஒரு யூஸுங்க. அதனால தான் நான் அந்த மாதிரி ஃபூட்டேஜ் எல்லாம் எங்கெங்கே மாட்டுதோ அதெல்லாம் எடுத்து போடுறதுங்க. இப்போ இதே இந்த இடத்துல வந்துட்டு கேமரா இல்லாமல் இன்கேஸ் டச் ஆயிருந்துச்சுன்னா அந்த இடத்துல கூடி இருக்குங்க. அதாவது மகாராஷ்டிராவில் நடந்தது, நாசிக் கிட்ட ஊரே கூடி நம்மளை அடி துவைச்சிருப்பாங்க. அதில் மெயினாங்க மகாராஷ்டிராவில் வந்துட்டு நான் மெயினாக சொல்கிறது தாங்க, அந்த பைக்கில் போகிறவங்க ஒரு சில பேருக்காக தான் பயந்துக்கிட்டு தாங்க நாங்கள் ரைட்டில் போகிறது. ஏன்னா ஒரு செகண்ட் ஆகாதுங்க. இன்கேஸ் பைக் வந்துட்டு அவங்க அந்த அவங்க லேனில் போகாமல் நம்ம லெஃப்டில் வந்துட்டு ஏதாச்சும் ஒன்றுன்னு வைங்களேன், ஒரு செகண்டில் அவங்க உயிர் போயிடும். ஆனால் நம்ம அதாவது டிரைவரோட உயிர் போகிற வரைக்கும் இந்த கோர்ட்டு கேஸுன்னு அலையிறது வந்து பெரிய கொடுமைங்க அதர் ஸ்டேட்டில். அதனால தான் வந்துட்டு ரைட்டில் போகிறதுங்க முக்கால்வாசி. இது வந்து லாரி டிரைவர்ஸ்க்கு மட்டும்தாங்க அந்த வழி தெரியும். அதனால் எதுக்கு ரைட்டில் போகிறோம் அப்படின்ட்டுலாம் எதுவும் தப்பாக எடுத்துக்க வேணாங்க.
இப்போ பரோடாவில் அன்லோட் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் ஒரு 20 பொட்டி இருக்குது. இறக்கிட்டு வந்துட்டு தாவத்துங்கிற ஊருக்கு வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க. அம்மாளி இருந்தால் இன்றைக்கி இறக்கலாம், இல்லைன்னா நாளைக்கு தான் சொல்லியிருக்காங்க. அது பார்ப்பேங்க என்னன்ட்டு. வெயில் வந்து பட்டை கிளப்புதுங்க. நம்ம ஊரோட ஒரு மடங்கு அதிகமாகவே இருக்குது இப்போ. சாரிங்க, இந்த ட்ரிப் வீட்டுக்கு போயிட்டு தான் கட்டிங்கு சேவிங்கெல்லாம் பண்ணணும். கொஞ்சம் என் மூஞ்ச பார்த்தா எனக்கே கொஞ்சம் லைட்டாக பயமாக தான் இருக்குது. அதுவும் அடிக்கிற வெயிலுக்கு பாய் கயிறெல்லாம் கழட்டி கழட்டிங்க எல்லாம் வேர்த்து போய் குளிக்கணுங்க. குளிச்சுட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு அப்பாவும் நானும் ஃப்ரெஷ்ஷாக வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். இறக்கி முடிச்சதுக்கப்புறங்க முன்னாடி போனோம்னா சிக்கன் கடை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் எடுத்துட்டுங்க செய்வோம். முன்னாடி போனோம்னா பார்ப்போங்க. அது தாவத்தில் வந்துட்டு அன்லோடு பண்ணல அப்படின்ட்டாங்கன்னா போகிற வழியிலே ஏதாவது ஒரு ஹோட்டலில் போய் நிறுத்திக்கலாங்க. நான் இன்னும் அந்த ரூட்டில் போனதில்லை. பரோடாவிலேருந்து தாவூத் ரூட்டில் இது வரைக்கும் போனதே கிடையாதுங்க. அதனால் அந்த ரூட் வந்துட்டு பார்க்கலாம், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த வீடியோவில் கண்டினியூ பண்ண முடியாது. ஏன்னா நம்ம தாவூத்துக்கு வந்து போகிறதுக்கு சாயந்தரம் 5-6 மணி ஆயிரும் நம்ம இங்கேருந்து கிளம்புறதுக்கு. சிக்கன் எடுத்துட்டுங்க அப்படின்னு நான் அந்த டயர் சொல்லியிருந்தேன்ல, அது அவன் அது எல்லாமே பார்க்கலாங்க. என்னென்ன டயர் மாற்றிருக்கு அப்படின்ட்டு அது எல்லாமே பார்ப்போம். அப்பா அங்கே நின்றுருக்காருங்க. அன்லோடு பண்ணி முடிக்கிற வரைக்குங்க அப்பா வந்து நவரவே மாட்டார். பர்ஃபெக்டாக அந்த எத்தனை பெட்டி அந்த பெட்டி வந்து கரெக்டாக இருக்கணுங்க. அன்லோடு பண்ணிட்டுங்க அடுத்தது தாவூத் கிளம்பியாச்சு. சரியா இன்னும் ஒரு 145 கிலோமீட்டர் இருக்குங்க. மணி 1:30 ஆகுது. போகிறதுக்கு 5, 5:30 பக்கம் ஆயிரும். இன்றைக்கி அன்லோடு பண்ணுறது டவுட் தாங்க சொன்னாங்க. அப்படியே போகலாங்க. ஏன்னா இன்றைக்கி இறக்குனாலும் நம்ம டோல்கேட் எப்படி பார்த்தாலும் ஒரு 3-4 டோல்கேட் பக்கம் இருக்கும். அதனால் நம்ம ரிட்டர்ன் வந்தால் நமக்கு வந்து ஆஃப் டிக்கெட் தாங்க மறுபடியும். அதனால் மெதுவாக போனோம்னா முன்னாடி எங்கேயாச்சும் போய் நிறுத்திட்டு மறுபடியும் சாயந்தரம் வண்டி எடுக்கலாங்க. சாயந்தரம் வண்டி எடுத்தோம்னா மறுபடியும் நாளைக்கு இறக்கிட்டு வரும்போது நமக்கு வந்து ஹாஃப் டிக்கெட் தான் கட் ஆகும். பார்க்கலாங்க. இப்படியே எங்கேயாச்சும் லோடுக்கு வரோமா, இல்லை அங்கே எம்பியில் மேக் நகர்னு ஒரு ஊர் சொன்னாங்க, அங்கே லோட் ஆகுன்னு சொன்னாங்க. அப்படி இல்லை நம்ம வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் அந்த பக்கம் தாவூத்துக்கு அந்த பக்கம் எம்பியில் ஏதாவது தெரிஞ்ச ஆஃபீஸ் நம்பர் இருந்தால் கூட எனக்கு இன்ஸ்டாகிராமில் சென்ட் பண்ணுங்கள். நான் லோடு இருக்கானு நான் விசாரித்து பார்க்குறேங்க. இப்போ ஹலோங்கிற ஊர் பக்கம் வந்தாச்சுங்க. அந்த தாவூத்துங்கிறது வந்து டெலிவரி நாளைக்கு தான். டயர் பார்க்கலாம் வாங்க. நம்ம போட்டது வந்து MRF எடுத்துருக்கோங்க. மொத்தம் 3 செட்டு. ஓனர் வந்து எல்லாம் MRF மாற்றலாம் அப்படின்ட்டாரு. எம்ஆர்எஃப்பில் வந்துட்டு S3K4ங்க இதுதான் எடுத்துருக்கோம். மொத்தம் 3 செட்டு 6 டயரு.
இங்கே ஃப்ரண்ட்டில் ஃபஸ்ட் ஆக்சிலுக்கும் போட்டிருக்குங்க ரெண்டுமே. செகண்ட் ஆக்சிலுக்கும் அதே தாங்க. அடுத்தது இதில் மட்டும் சைனா டயர் போட்டிருக்குங்க. இதுவும் அவ்வளோதான், இன்னும் ஒரு 4 நட ஓடுங்க. அடுத்தது MRF மாற்றிடுவோம். இங்கே அப்போலோ போட்டிருக்குங்க. இதுவும் வந்து பார்த்தோம்னா ஒரு 4 நட ரெண்டுமே சைனா டயரு சரிங்க. இது அப்போலோ ரெண்டுமே இன்னும் ஒரு 4 நடங்க. ஜூன் மாதம் எடுக்கிற மாதிரி வரும். அப்போ ஃபுல்லாகவே MRF மாற்றிடலாங்க. இது வந்து நம்ம பார்த்துருப்போங்க, MRF இது போட்டிருக்கு. இதுங்க S1 M4. இது வந்து ரைட் சைடுங்க. சரி, ரைட் சைடுங்கிற பாருங்க, மெயின் ஆக்சிலில் லெஃப்ட் சைடு. இது வந்து பார்த்தோம்னா இப்போ எடுத்த புதுசு எடுத்தது தாங்க. S3 K4 தான். ஃப்ரண்ட் ரெண்டு அதே தாங்க. சரிங்க, மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இன்னும் அரை வண்டி இருக்குங்க, அரை வண்டி கம்மியாக தான் இருக்குது. மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்ப்போங்க, நம்ம தாவூத்தில் இறக்கிட்டு எங்கே லோடு ஏற்ற போகிறோம் அப்படிங்கிறத.